மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் நடித்துள்ள விடாமுயற்சி மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்தது. 2024இல் அஜித் நடிப்பில் எந்த படமும் வெளியாகாத நிலையில் கடந்த நவம்பர் 28ஆம் தேதி விடாமுயற்சி படத்தின் டீசர் வெளியான போது படம் பொங்கலன்று வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து டிசம்பர் 27ஆம் தேதி படத்தின் முதல் சிங்கிளாக சவதீதா பாடலை வெளியிட்டனர். அந்த சந்தோஷத்தில் இருந்த ரசிகர்களுக்கு பேரிடியாய் வந்தது விடாமுயற்சி பொங்கலுக்கு வெளியாகாது என்ற செய்தி. அதனைத் தொடர்ந்து அஜித்தின் அடுத்த படமான குட் பேட் அக்லி ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டதும் கார் ரேஸில் அஜித் கலந்து கொண்டதும் என அஜித் ரசிகர்களுக்கு அடுத்தடுத்து மகிழ்ச்சியாக அமைந்தது. இந்த சூழலில் இன்று வெளியாகி இருக்கிறது விடாமுயற்சி படத்தின் டிரெய்லர். படம் பிப்ரவரி 6 வெளியாகும் என அதில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படம் துவங்கப்பட்டதில் இருந்து இது 1997இல் வெளியான ஹாலிவுட் படம் பிரேக் டவுன் படத்தின் ரீமேக் என சொல்லப்பட்டது. படத்தின் டீசரிலும் அதற்கு ஏற்றாற்போல் பல காட்சிகள் அந்த ஹாலிவுட் படத்தை ஒத்திருந்தது. இப்போது படத்தின் ட்ரெய்லரிலும் அது மேலும் உறுதியாகியுள்ளது. ஜெஃப் மற்றும் எமி கலிபோர்னியாவுக்கு செல்கிறார்கள். வழியில் கார் பிரேக் டவுன் ஆகிறது. மெக்கானிக்கை அழைத்து வர ட்ரக் ஒன்றில் சென்ற மனைவி திரும்பவில்லை. அதன் பின் என்ன நடக்கிறது? கடத்தல் பின்னணி, உமன் டிராபிகிங் போன்ற விஷயங்களை சொல்வதே பிரேக் டவுன் படத்தின் கதை. இப்போது விடாமுயற்சிக்கு வருவோம். வசனமே இல்லாமல் வந்த விடாமுயற்சி டீசரில் அஜித் த்ரிஷா பயணமும் அங்கு நடக்கும் பிரச்சனைகளும் காட்டப்பட்டிருக்கும். இப்போது வெளியாகியுள்ள ட்ரெய்லரில் இன்னும் கொஞ்சம் கதையை சொல்லியிருக்கிறார்கள். அஜித் த்ரிஷா இருவருக்கும் திருமணமாகிறது. சில ஆண்டுகள் கழித்து அவர்கள் உறவில் சிக்கல் வர அதை எப்படி கையாள்வது என்பதில் தடுமாறுகிறார்கள். இருவரும் பிரியலாம் என்ற முடிவை த்ரிஷா எடுக்க அதை மறுக்கிறார் அஜித். அதனை விளக்கும்படி, நாம சின்ன பிள்ளையா இருந்தப்போ வாட்ச் கெட்டு போனா ரிப்பேர் பண்ணுவோம், டிவி கெட்டு போனா ரிப்பேர் பண்ணுவோம், தூக்கி போட மாட்டோம் என்ற வசனம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த குழப்பத்திலிருந்து ஒரு தெளிவை அடைய பயணம் ஒன்றிற்கு கிளம்புகிறது இந்த ஜோடி. அங்கு பிரேக் டவுன் படத்தில் வருவதை போன்றே கார் நின்றிருக்கலாம். ட்ரெய்லரில் கூட லிப்ட் கேட்டு த்ரிஷா ஓடி வரும் காட்சி இடம்பெற்றிருக்கிறது. உதவி அழைத்து வர செல்லும் த்ரிஷா தொலைந்து போகிறார். பிரச்சனையில் இருந்து வெளியே வரச் சென்றால் அந்த பயணமே ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. அதன் பின் த்ரிஷாவை தேடி அஜித் செல்லும் பயணம்தான் கதை. கண்டிப்பாக பிரேக் டவுன் போலவே இதிலும் ஹியூமன் டிராபிகிங் சிண்டிகேட் இயங்குவதை ட்ரெய்லர் விளக்குகிறது. மனைவியை காணோம் என காவல்துறையில் சொன்னால் அவர்களும் அதில் ஒரு பாகம் என தெரிந்து கொள்கிறார் அஜித். டீசரில் எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு என வந்தது போல தனி ஆளாக களத்தில் இறங்குகிறார் அஜித். AK-47 போல் மாறும் AK இதற்கு காரணமான அர்ஜுன், ஆரவ், ரெஜினா கும்பலை அடித்து நொறுக்கி எப்படி தன் மனைவியை மீட்கிறார் என்பதே மீதி கதையாக இருக்கும். அதற்கு நடுவே அஜித் த்ரிஷாவின் கடந்த கால காதல் கதை, இருவரிடையே வரக்கூடிய மோதல், அது சம்பந்தப்பட்ட காட்சிகள் நான் லீனியர் திரைக்கதையில் கொடுத்து படத்தை சுவாரஸ்யப்படுத்துவார் மகிழ் திருமேனி என நம்பலாம். எனவே ரொமான்ஸ் ஆக்ஷன் த்ரில்லர் என ரசிகர்களுக்கு சம விருந்து காத்திருக்கிறது.